அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணையில் வந்துட்டு நம்மளோட ச சோழன் வந்து ஒரு வழியாக நிலாவை வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டார். இனிமேல் தாங்க கதை பயங்கரமாக போக போகுது, பயங்கரமாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தோணுது. அய்யனார் துணை இனிமேல் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இப்போ தான் கதையே ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு நான் சொல்வேன். இதுக்கு முன்னாடி வர கதை எப்படி போச்சு அப்படின்றத தாண்டி இனிமேலும் கதை பயங்கரமாக இருக்குது அப்படின்னு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நிலா வந்து என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பயங்கரமாக போயிட்டுருக்குங்க அய்யனார் துணை. செம்ம செம்ம ஜாலியாக போயிட்டுருக்கு, செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டுருக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு சேரனோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அண்ணாவோட கேரக்டரு அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி லாஸ்ட்டு குட்டி கடைக்குட்டி, அதுக்கப்புறமா பாண்டியன், நாலு பேருமே வந்துட்டு எல்லாருமே செம்மையாக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு சோழன் கல்யாணம் பண்ணிட்டா இந்த இந்த குடும்பத்தை தாங்கி தூக்கி நிறுத்துறது இந்த நிலா தான். பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மங்க. ஆனால் ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வரதோட முடிக்கிறாங்க. ஆனால் திங்கக்கிழமை வந்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நிலா வந்து இந்த வீடை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். கதை இனிமேல் தான் ஸ்டார்ட்டு. நிலா வந்ததுக்கப்புறமா அவங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் பார்க்கலாம். ம் இவ்வளோ நாள் வீட்டுக்கு பொண்ணுங்களே வராமல் இருந்த வீடு இப்போ ஒரு பொண்ணு வந்திருக்கு. ஒரே வேடிக்கை பார்க்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே நம்ம சோழன் வந்து நினச்சதை சாதிச்சிட்டாரு அப்படின்னு வந்து எல்லாம் வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வர்ற பிரச்சனைகளை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதாவது பிர பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இதில் இருக்கிற விஷயம். கண்டிப்பாக நிலா வந்து கண்டிப்பாக அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றது தான். ஆனால் அவங்க இங்கே தங்குறதுக்கு என்ன பிளானு அப்படிங்கிறது தான். ஆனால் கண்டிப்பாக தங்குவாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு. அதுக்கான வழிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. சோழன் நிஜமாவே சூப்பர், எனக்கு பிடிச்சிருக்கு. சேரன் அதை விட ரொம்ப பிடிச்சிருக்கு. பாண்டியன் அதை விட ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பல்லவன் அதை விட சூப்பரோ சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குங்க அய்யனார் துணை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே?